Back to Bhavani lifestyle. உங்களுக்கு நாறுதா மணக்குதா? எனக்கு நாரவும் செய்யல, மணக்குது. கருவாடு வாங்க வந்தாச்சு. நாளைக்கு நாங்கள் ஊருக்கு போகிறனால. அச்சா ஏக்கா ஏக்கா போத் அச்சா. ஒரு பாக்கெட்டு ஏக்கா அச்சா மச்சியே. ஒரு ஒரு பாக்கெட்டு மீன் நூறுரூபாவா? இது துண்டு மீன். உண்மையிலே மு மும்பையில் வந்து இப்படி கருவாடெலாம் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப விலை அதிகம், இங்கே சீப்பு. இது பாருங்க, பாறை மீனா ஒரு பாக்கெட்டு நூறுரூவா சொல்கிறாங்க. குறைஞ்சது கால் கிலோ இருக்கும். இல்லைக்கா, நான் வாங்கலை கருவாடு, எங்கள் அக்கா வாங்குறாங்க. எங்கள் வீட்டில் இவர் கருவாடும் பிடிக்காது. ஃபஸ்ட்லாம் நாங்கள் நிறையா கருவாடு வாங்குவோம், இப்போ வாங்கலை. எல்லாமே சாலை மீன், எல்லாமே கருவாடு. சூப்பர் சூப்பர் கருவாடு. நான் ஃப்ரெஷ் கருவாடு. ஒரு துண்டு போட்டு குழம்பு வச்சா ஒரு சட்டி சோறு சாப்பிட்லாம். எங்கள் ரெண்டாவது அத்தானுக்கு கருவாடுனா ரொம்ப பிடிக்கும். எங்கள் மூணாவது அக்காவும் நாலாவது அக்காவும் கருவாடு வாங்க. பெரிய அக்காவுக்கு கருவாடுக்கும் ராசி இல்லை, பிடிக்காது அவங்களுக்காக தள்ளி நிற்காங்க. நாங்கள் இப்போ வந்து வடசேரி மார்க்கெட்டில் நிற்கிறோம். இந்த பக்கம் எல்லாமே இவங்கள்ட்ட நாங்கள் வாங்குறதால இவங்கெல்லாம் கோவப்பட்டாங்க, எங்கள்கிட்ட வாங்குங்கன்னு. இது எவ்வளோ ஒரு பாக்கெட்டு?
நூற்றம்பது.
எந்த மீன்?
புள்ளி கலவா. இது வந்து வஞ்சரம்.
அப்படியா?
அது இரநூறுவா வஞ்சரம்.
எங்கள் அக்கா அந்த அக்கா ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டாங்க. இந்த அக்கா ஒரு பாக்கெட் வாங்கிட்டாங்க, ஒரு பாக்கெட் வாங்கிட்டாங்க. நாங்கள் எப்போவுமே இங்கே வந்தால் வருஷத்துக்கு ஒரு தடவை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கருவாடு வாங்கிப்போம். இப்படி இடையில இடையில யாரும் வந்தால் வாங்கிட்டு போவோம். இதெல்லாம் அந்த அம்மா சூப்பராக பேக் பண்ணுறாங்க. கருவாடு மணம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க போல். எனக்கு பிடிக்கும்னு இவர் சாப்பிட மாட்டார். ஒரு ஆளுக்கு போட்டு இன்ன வைக்க நான் வாங்கலை. சூப்பராக பேக் பண்ணிட்டாங்க. எங்கள் அக்கா சொல்கிறாங்க விலை குறைங்கன்னு. அவங்க சொல்கிறாங்க இல்லைம்மா ஏற்கனவே நிறைய துண்டு போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே அவ்வளோ ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய ஸ்நாக்ஸ். இது புளி, கொட்டை நீக்கின புளி, கொட்டை நீக்கின பேர்ச்சம்பழம். இங்கே ஃபுல்லாக எல்லாம் பதாம், பிஸ்தா, காஜு, ட்ரை ஃப்ரூட் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ளவங்களாம் மும்பையில் உள்ள பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. மும்பையில் உள்ளவங்க எல்லாம் தமிழ்நாட்டு பொருளுக்கு ஆசைப்படுறாங்க. புளி எப்படி கிலோ? புளி எப்படி கிலோ?
புளி நூத்தி நாற்பது ரூபா. நல்ல நேம்பிளி.
நூற்றி நாற்பது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், மும்பையில் வந்து ஐம்பது ரூபா கால் கிலோ புளி, இரநூறுபா ஒரு கிலோ.
அது குறைஞ்ச விலை தானே?
அது கொட்டை உள்ள புளி.
சாதா நல்ல விலை.
இது கருப்பட்டி.
எத்தனை கிலோ வேணும்? போட்டு எவ்வளோன்னு பார்ப்போம்.
இது பாருங்க கருப்பட்டி எங்கள் அக்கா வாங்குறாங்க. நயம் கருப்பட்டின்னு சொல்கிறாங்க. சொல்கிறத நம்பணும். ஒரு கிலோ நயம் கருப்பட்டி சொல்கிறாரு. ஒரு கிலோ இரநூத்தி அறுபது ரூபா சொல்கிறாரு. எது குறைச்சா நாங்கள் கூட கொஞ்சம் வாங்குவோம். வியாபாரிலாம் அன்பாக பேச மாட்டேங்கிறாங்க, கோவப்பட்டு பேசுகிறாங்க. பிஸ்னஸ் கவர் பண்ணால் கஸ்டமர்கிட்ட அன்பாக பேசணும். பத்து ரூபாலாம் பார்க்காதீங்க, நாங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்திருக்கோம். நீங்கள் குறைக்கவே இல்லை. நெக்ஸ்ட் டைம் உங்கள்கிட்ட வரமாட்டோம்.
பார்த்தாச்சு. அங்க இருபது.
ம் வெறும் முப்பது ரூபா குறைச்சிருக்கீங்க. கொட்டை நீக்கின புளி தாங்கண்ணா, அரை கிலோ போதும். ம் சரி. இது நான் கொட்டை நீக்கின புளி அரை கிலோ எழுபது ரூபா. இதெல்லாம் விலையை குறைக்கல, சண்டைக்கு வந்துடுவீங்களே. மிளகாலாம் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கப்பக்கிழங்கு காய வச்ச சிப்ஸு, இது வந்து அப்படியே வேக வச்சு சாப்பிட்லாம், பவுட்ரு பண்ணாமா. நூறு சுண்டவத்தலும்.
ஆமா, உள்ள போட்டு ரெண்டாயிரம்
மணத்தக்காளி எப்படி நூறு? ஆ தாங்க.
நூறு கிராம் நாற்பது ரூபா. சரி,
சரி, இது சுண்டவத்தல் தாங்க,
சொன்ன வத்தல்னா இப்ப வாங்கி
எது? அது கால் கிலோ முப்பது.
கால் கிலோ தாங்க. இது எங்கள் குடும்பத்தோட ஃபேவரட் பாப்பாடு. இது எப்படி கால் கிலோ?
முப்பது.
இது கால் கிலோ தாங்க.
வேற
அரிசி வத்தலை இது காரமா இல்லை காரம் இல்லாததா?
அரிசி வத்தல் காரம் இல்லாதது, காரம் உள்ளது.
இது இது ஒரு கால் கிலோ தாங்க.
வேற
கால் கிலோ போடுங்க. பின்ன காரம் இல்லாதது ஒரு கால் கிலோ போடுங்க. அது என்னது?
இது வடகம், வெங்காயம் வடகம்.
எப்படி எப்படி அது?
நூறு கிராம் நாற்பது ரூபா, கால் கிலோ நூறுரூவா.
கால் கிலோ வடகம். வடகம் குழம்பு தா குழம்பு தாளிக்க வடகம், குழம்பு தாளிக்கிற வடகம் தான் தம்பி.
ஆமா, தாளிக்கூடிய வடகம்.
ஆமாம், நன்னாரி சர்பத் பாருங்கள், சார சாரையாக தொங்குது. அவ்வளோதான். எவ்வளோ பில் அப்போ எவ்வளோ பாருங்கள்.
இரநூத்தி பத்து ரூபா கொடுங்க உங்களுக்கு. வேற
இப்போ என்னோட ஷிஃப்டிங் முடிஞ்சிட்டு எங்கள் அக்கா இப்போ நன்னாரி வாங்குறாங்க.
எப்ப இந்த அப்பளம்?
ஆனா சென்னை மட்டும்
எல்லாம் வாங்கி மூட்டையை கட்டியாச்சு.
சரி, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு.
தம்பி எனக்கு நீங்கள் பத்து ரூபா குறைச்சே ஆகணும். ஆமாம், அப்படி ஆ தாங்க, நூறு தாங்க.
ஆனா ஒரு மல்லி என்ன இதுல கால் கிலோ போய் நூறு இருபத்தஞ்சு, நூறு இருபத்தஞ்சு, உங்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு.
நூறு
ஏன்னா அவள் ஒண்ணு கரெக்டி கடை போட்டு
இது சுண்ட.
தங்கத்தை நெருக்கிறவங்களும் கொஞ்சம் ஒரு ரெண்டு கிராம் விட்டுட்டு நெருப்பான். நீங்கள் அப்படி நெருக்கிற நீ தம்பி. மோர் மிளகா தாங்களேன்.
எவ்வளவு? நூறு இருபத்தஞ்சு ரூபா போடலாமா?
ஆ ஆ போதும். சீனரி வத்தல் இருக்கா?
இருக்கு. எவ்வளோ வேணும்?
எவ்வளோ?
நூறு முப்பது ரூபா.
ஆ தாங்க, அது ஒரு நூறு தாங்க.
நூறு வேற
மசாலா ஸ்மெல் மூக்கெல்லாம் தொலைக்குது. அம்மா அவ்வளோதான் தம்பி.
இரநூத்தி அறுபத்தஞ்சு.
இரநூத்தி அறுபது.
சரி, எப்படியா டப்புனு போடுங்க.
ஏ இரநூத்தி அறுபது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்க்கெட் வடசேரி சந்தையில் இருக்குது. உங்களுக்கு வேணால் வந்து வாங்கிக்கோங்க. பெரிய ஃப்ரூட் கடை, ஆனால் விலை எதுலையுமே எதுவும் குறைக்கிறது இல்லை, ரொம்ப காஸ்ட்லி. கருப்பு திராட்சை, பிளாக் திராட்சை. சில ஒரு பொருள் மும்பையில் கிடைக்காது, தமிழ்நாட்டில் விலை குறைவாக இருக்குது. சில ஒரு பொருள் ஃப்ரூட்ஸ்லாம் விலை அதிகம்தான். மும்பையில் நெல்லிக்காய் கிலோ நாற்பது ரூபா தான், இங்கே வந்து எண்பது ரூபா போட்டிருக்காங்க. எத்தனை இங்கே தான் விளையுது, இருந்தால் விலை அதிகம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். என்ன நம்ம வாங்கணும் மும்பை, நான் வந்து மும்பையில் கிடைக்காத பொருள் மட்டும்தான் வாங்கினேன். எங்கள் அக்கா மாதிரிலாம் பாக்கெட்லாம் வாங்குறாங்க. சரி, கருவாடும் சீப்பாக கிடச்சிட்டு, நம்ம வத்தல் வகை சீப்பாக கிடச்சி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா?